Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து இட்லி மாவு எடுத்துருக்குறேங்க. மசாலா போண்டா செய்கிறதுக்காக பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க, அவங்களுக்காக போட்டு கொடுத்து அனுப்பலான்னு எடுத்துருக்குறேன். இப்போ அதுக்கு என்ன தேவைன்றதை பார்க்கலாம். இட்லி மாவு தான் அது. வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, இஞ்சி,
Superstars fight.
கறிவேப்பிலை, இப்போது பெரிய ஜீரகம், பெருங்காயம், இப்போ உப்பு, அதுக்கு தேவையான உப்பு. இந்த மாதிரி காலையில் கூட நம்ம இட்லி மாவில் இப்போ மசாலா போண்டான்றதுனால இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள், இந்த தனி மிளகாத்தூள், கரம் மசாலா. மசாலா போண்டான்றதுனால நான் இதெல்லாம் சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. இதை அப்படியே கொண்டு போய் போட்டுற வேண்டியது தான். நம்ம வானலில் எண்ணெயை ஊற்றி பசங்களுக்கு போண்டாவாக போட வேண்டியது தான். இப்படியே போண்டாவாக போட்டுக்கலாம், மசாலா போண்டா மாதிரி. மசாலா போண்டா ரெடி ஆகிடுதுங்க. அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லை சாம்பாரும் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். மசாலா போண்டா சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லி மாவில் செய்தது தான், அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.